ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Mahanathi இன்றைக்கி episode காவேரி தான் மனசில் இருக்கிறத எல்லாத்தையும் கங்கா கிட்ட கொட்டுறா. அவ்வளோ ஃபீலிங், அவ்வளோ மன கஷ்டத்தை கொட்டி தான் மன அழுத்தத்தை இன்றைக்கி குறைச்சிட்டா. என்னால் தாங்க விஜய் இவ்வளோ கஷ்டப்படுறாரு, என்னை கல்யாணம் பண்ணாத இருந்தால் அவருக்கு இந்த நிலமை வந்திருக்காரு, அந்த பசுபதி விரோதி ஆகிருக்க மாட்டான், என் கெட்ட நேரம் தாங்க அவரை பிடிச்சி வாட்டுதுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறா. கங்காவும் வந்து அழாதடி, அவரே தைரியமாக இருக்கிறாருல்ல, சீக்கிரம் வெளியே வந்துடுவார், அவருக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு ஆறுதல் சொல்கிறா. அவன் மனசில் இருக்கிற பாரத்தெல்லாம் இன்றைக்கி குறைச்ச போல தான் கொண்டுன்னு வந்திருக்காங்க. இங்கே குமரன் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து என்ன கங்கா ஒரு மாதிரியாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு குமரன்கிட்டயும் எல்லா விஷயத்தையும் சொல்கிறா. விஜயை மாட்டி விட்டது யமுனான்னு தான் சொல்கிறா. யமுனா வந்து நிவினையும் காவேரியும் தப்பாக நினைக்கிறாங்கன்னு சொல்கிறா. குமரனும் சொல்கிறாரு, அவள் ஏற்கனவே ஒரு ம ஒரு முறை என்கிட்ட சொல்லியிருக்கிறான்னு, அவளுக்கு பைத்தியம் பிடிச்சி தான் அலையிறான்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாரு. குமரன் வந்து நிவினை பார்க்க போகிறாரு. நம்ம காவேரி வந்து வெண்ணிலாவை பார்க்க போகிறா. வெண்ணிலா பார்க்க போகும்போது நர்ஸு சப்போர்ட் பண்ணுறாங்க. அதாவது திக்கித்த உங்களுக்கு தெய்வம் தான் தோணுன்றாங்க. அந்த இடத்துல அந்த நர்ஸு உங்களை பார்க்கும் போது எனக்கு பாவமாக இருக்குது, நான் சப்போர்ட் பண்ணுறேன்ட்டு போலீஸ் இப்படி போனதும் வெண்ணிலாவை பார்க்க உள்ளே அனுப்புகிறா. வெண்ணிலா வந்து போயிட்டு சொல்கிறா, உனக்காக எவ்வளோ கஷ்டப்படுவார் அவர், இப்போவும் நீ சரியாகணும், அவர் எனக்கு சாட்சி சொல்லனா கூட பரவாயில்லைன்னு அவ்வளோ நல்லதை சொல்கிற ஒருத்தரை இது போல் ஜெயிலில் வச்சுருக்குறாங்க வெண்ணிலா, நீ தான் சாட்சி சொல்லணும், நீ இப்படி விட்டு பார்த்துக்கின்னு இருப்பியான்னு சொல்லிட்டுலாம் கேட்குறா. வெண்ணிலா எதையும் கேட்காத அளவு கோமா ஸ்டேஜில் இருக்கிறா. ஆனால் நர்ஸு சொல்லுது கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்டுன்ட்டு. இதை வச்சு தான் காவேரி சந்தோஷப்பட்டுக்கணும். போலீஸ் வர்றதுக்கிட்ட நர்ஸு கூட்டிகின்னு போயிடுறாங்க. இங்கே நிவின் கிட்ட குமரன் பேசுகிறாரு, விஜய் பாவண்டா, எப்படியாவது அந்த பசுபதியை தூக்கணும்னு. பசுபதி மட்டும் இல்லை, அந்த ராகினியும் சேர்த்து தூக்குங்க, இந்த முறையும் கோட்டை விட்டுடாதீங்க சகல பாய்ஸ், இந்த முறையாவது அந்த பசுவை தூக்கி உள்ளே வையுங்க. நான் ராகினிக்கிட்ட இதுக்கு தானே ட்ரை பண்ணிக்கின்னு இருக்கிறேன், சீக்கிரம் அந்த பசுபதியை தூக்கு நிவின் சொல்கிறாரு. விஜயை மாட்டி விட்டது யமுனான்றதான் விஷயத்தையும் குமரன் சொல்கிறாரு. வீட்டுக்கு போகிறா. போயிட்டு யமுனா கிட்டே கேட்கும் போது, ஆமாம் நான் தான் விஜயை மாட்டி விட்டேன்னு கையை ஓங்குறாரு. வச்சு நாலு அடி வாங்குவார்னு பார்த்தா கையை ஓங்குறதோடு நிறுத்திடுற நிவின் தான் முடிவு பண்ணணும். அவளை வீட்டை விட்டு துரத்து ஃபஸ்ட்டு. அடுத்தது episode பார்க்கலாம். Bye bye.